அம்மா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வருதுல்லம்மா, உங்க ஆதரவு யாருக்கு?
எனக்கு அண்ணாமலைஜிக்கு தான்.
எதனால?
ஏற்கனவே மன்னராட்சி மாதிரி ஆண்டுட்டு வராங்க தலைமுறை தலைமுறையா.
ம்
அவங்க வந்து எந்த முன்னேற்றமும் கிடையாது.
ம்
அவங்க சொல்ற விஷயங்கள் மொத்தமே வந்து பொய்யா தான் இருக்குது.
ம்
மற்ற இதெல்லாம் நம்ம மாநிலம்லாம் கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாடு பெஸ்ட்டுன்னு காட்டுறாங்க. ஆனா இதை விட வளர்ந்த மாநிலங்கள்லாம் நம்ம கர்நாடகாலாம் போய் பார்த்தோம்னா இதை விட ஆஹ் முன்னேறிய விஷயங்கள்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு.
ம்
பெங்களூர்லாம் போனோம்னா கம்பேர் பண்ணும்போது அவங்க எப்போ செஞ்சு முடிச்ச விஷயத்த இவங்க இப்பதான் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
பல வருஷங்களுக்கு முன்னால சாதிச்ச விஷயங்களை இவங்க பொது பொதுவா இப்பதான் வந்து மக்கள்லாம் கேள்வி கேட்டதுக்கு அப்புறம் தான் இதை பண்ண அதை பண்ணலாம் சொல்லிட்டு இருக்காங்க.
ம் ம்
பஸ் எல்லாம் பாத்தீங்களா, எல்லாம் பழைய பஸ், மேல ஸ்டிக்கர் ஓட்டி இருக்கிறாங்க.
ம் ம் ம்
இப்ப மத்த பொருளுங்களை ஸ்டிக்கர் ஓட்டுறது இல்லாம பஸ்ஸுக்கே ஸ்டிக்கர் ஓட்டி தான் ஓட்டிட்டு இருக்காங்க. இது பஸ் ஸ்டாண்ட்ல நீங்களே பார்க்கலாம். அந்த மாதிரி விஷயம். புதுசா கட்சி ஆரம்பிக்கிறவங்களுக்கு அனுபவம் கிடையாது. பேசலாம், சினிமால பேச டைலாக் பேசுற மாதிரி பேசலாமே தவிர அனுபவத்திலயும் அனுபவ ரீதியாவும் நடைமுறைக்கு அது வந்து சாத்தியம் கிடையாது.
ம் ம் ம்
ஒரு படித்தவரா ஆஹ் நாட்டை வந்து கட்டுக்கோப்பா கொண்டு போற ஒரு தலைமை ஆஹ் மத்தியில இருக்கு. அந்த ம அந்த மத்தியில இருக்கிற தலைமையோட ஆஹ் சிஷ்யனா நம்ம அண்ணாமலைஜி இருக்கிறாரு. அவர் தலைமையில தமிழ்நாடு ஆள வந்துச்சுன்னா நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இது வரைக்கும் காணாத விஷயங்கள்லாம் புதுசா நிறைய காண்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. எனக்கு அண்ணாமலைக்கு தான்.
தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் நிறைய BJP எதிர்க்கிறாங்க.
அது வந்து அந்த மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்கி இருக்கிறாங்கங்க.
ம்
நீங்க அறுபது வருஷ காலத்தை பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய வரலாற்று விஷயங்கள்லாம் நம்ம தோண்ட ஆரம்பிச்சோம்னா எவ்வளவு பெரிய பிழைய, எவ்வளவு பெரிய வந்து உண்மைகளை ஆஹ் தமிழ்நாடு அரசியல் வந்து இந்த திராவிடம் திராவிடம்ன்ற விஷயத்துல மறைச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம தோண்டி வரலாற்றை தோண்டி பார்த்தோம்னா தெரியும். நிறைய விஷயங்கள் கட்டுக்கதைகள் தான். நம்ம வரலாற்றையே நம்ம எடுத்து படிப்போம். ஸ்கூல் வரைக்கும் நீங்க படிச்சிருக்கீங்களா? டென்த் பிளஸ் டூ வரைக்கும் படிச்சிருக்கீங்களா? வரலாற்று பிளஸ் டூ விடுங்க, டென்த் ஸ்கூல் சோசியல் சயின்ஸ் படிச்சிருக்கீங்களா? நம்ம அரசியல் நம்ம வரலாறு பத்தி ஏதாவது தெரியுமா உங்களுக்கு? ராஜராஜ சோழன் பத்தி படிச்சிருக்கீங்களா? நம்ம தமிழ்நாட்டு அரசியல் பத்தி படிச்சிருக்கிறோமா? ஜஹாங்கீர் பத்தியும் ஷா இவரு ஷாஜஹான் பத்தியும் அவரோட பிள்ளைய பத்தியும் படிச்சிருக்கோம். வெளிநாட்டுல வாழ்ந்தவங்க இங்க ஆண்டுட்டு போனவங்களை பத்தி படிச்சிருக்கோம். நம்ம வரலாறு நம்ம யாருக்கு தெரியும்? நம்ம நாட்டோட வர இந்த ஊரே வந்து historical place, Poonamallee historical place. இந்த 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 ஊரோட வரலாறு இங்க இருக்கிற மக்களுக்கு நிறைய பேருக்கு தெரியல. அதாவது இப்போ நாங்க முன்னெடுத்து நாங்க செஞ்சுட்டு இருக்கோம். இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம நாட்டுல என்ன சாதிச்சிருக்கிறோம், நம்ம நாடு எந்த விஷயத்துல முன்னேறுக்குன்றது நம்ம இருக்கிற இடத்த பத்தி தாங்க முதல்ல நாம தெரிஞ்சுக்கணும். வெளிநாடை பத்தி நமக்கு எதுக்கு? நம்ம விஷயமே நமக்கு தெரிய தெரியாதப்போ வெளிநாட்டை பத்தி தெரிஞ்சுட்டு நாம என்ன பண்ண போறோம்? சோ இதெல்லாம் வந்து மறைச்சு அவங்க வந்து தேவையில்லாத விஷயங்களை திணிச்சு இந்த மதவாதம்ன்ற ஒரு போர்வையை போத்தி மக்களை ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. இனி வந்து செல்லுபடியாகாது. மக்கள் விழிப்புணர்வு வந்துருச்சு, நிறைய பேர் தெரிய ஆரம்பிச்சுட்டாங்க. இனி அவங்களோட அந்த ஃபோர்ஜரி விஷயங்கள்லாம் எடுபடாது மக்கள் கிட்ட.
சரி, இந்த ஒன் வீக் முன்னாடி இந்த கெட் அவுட் மோடி அந்த மாதிரிலாம் சொல்றாங்க, கொடுத்துருக்காங்க, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நான் தான் சொல்லிட்டேனே, அவங்க வேலையே இதுதான். ஏதாவது ஒரு பிம்பத்தை உருவாக்கணுங்க. அவங்க செஞ்ச தப்பெல்லாம் வெளியில வரும்போது ஏதாவது ஒரு பிம்பத்தை உருவாக்கணும் இல்லையா? மக்கள் மனசுல திரும்ப திரும்பி திரும்பி அவங்க தப்பு செஞ்ச தப்பை மறைக்கிறதுக்காக ஏதாவது ஒரு பொய்யை சொல்லிட்டு தானே இருக்கணும். அப்பதானே அதெல்லாம் வந்து மக்கள் மனசுல, ஏன்னா படிச்ச முட்டாள நிறைய பேர் இருக்காங்க.
ம்
அப்போ பிம்பத்தை ஏதாவது ஒரு பிம்பத்தை உருவாக்கணும்னா இந்த மாதிரி விஷயங்களை வந்து அவங்க செஞ்சுட்டு தான் இருப்பாங்க. இது ஒன்றும் புதுசு ஒன்றும் கிடையாது. இது நாலு தலைமுறையா அவங்க பண்ணிட்டு இருக்க விஷயம் தான். மூணாவது தலைமுறை ஒரு கருணாநிதி ஆரம்பிச்சு மூணு தலைமுறையா அவங்க பண்ணிட்டு இருக்கிறது. இது ஒன்றும் புதுசா ஒன்றும் அவங்க பண்ணல.
ம்
அவங்களுக்கு சொல்லியா கொடுக்கணும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம், மூடி மறைக்கிற விஷயங்கள்லாம்.
ம்
ஆஹ் அதெல்லாம் அவங்களாம் எக்ஸ்பை எக்ஸ்பர்டைஸுங்க எல்லாருமே. இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் அவங்களெல்லாம் அடிச்சுக்க ஆளே கிடையாது.
ம் சரிம்மா, அப்போ உங்கள் ஓட்டு வந்து BJP தான்.
அண்ணாமலை, ஆமா, அடுத்த தலைவர் அண்ணாமலை வந்தாருன்னா தான் தமிழ்நாடு உருப்படும்.
ஆ, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு.
இல்லைன்னா நாஸ்தியா தான் போவோம். ஏற்கனவே போயிருச்சு, இனிமே அவ்வளவுதான் போக வேண்டியதுதான்.
ம் இப்போ விஜய் வந்திருக்காரு புதுசாக.
அவர் புதுசா வந்திருக்கிறாருங்க, வரட்டும், அரசியல் கத்துக்கிட்டோம்.
ம்
இப்பதானே வந்திருக்காரு ஃபீல்டுக்குள்ள. வந்ததெல்லாம் எல்லாம் இப்ப இது பேப்பர் பார்த்து படிச்சா எல்லாம் முடிஞ்சிருமா?
இல்லை.
நடைமுறை இருக்குல்ல, யதார்த்தம்னு ஒண்ணு இருக்குதுல்ல.
ம்
நான் கொடுத்தா படிப்பேன், நான் கொடுத்தா சினிமால வசனம் பேசுற மாதிரி பேசுவேன்.
ம் ம்
யதார்த்தம்னு ஒண்ணு இருக்குதுல்ல. அடி வாங்கட்டும் வந்து. சும்மா ஒரு பிரசாந்த் கிஷோர் வந்தாரு, அவரை வச்சுட்டு நாங்க வந்து பெருசா கிழிச்சிருவோம்லாம் ஒண்ணும்லாம் கிழிக்க முடியாது.
ம்
மக்கள் மனசை படிக்கிறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம்.
அப்படிங்களா?
யார் எந்த நேரத்துல மாறுவாங்கன்னு தெரியாது.
ம்
மக்களுக்கு அடிப்படை வசதி என்னங்க தேவை? அன்னைக்கு அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு அந்த பத்து ரூபா காசு தான் தேவை.
ம்
அவங்களுக்கு என்ன அன்னைக்கு கஞ்சி வேணும், அவ்வளவுதான் மக்கள் யோசிப்பாங்க. மற்றபடி நாளைக்கு ஃபியூச்சரை பத்தி யாருமே யோசிக்கிற நிலைமையில யாரும் கிடையாது. அன்னைக்கு நல்லா இருக்கிறோமா, அன்னைக்கு சாப்பாடு கிடைக்குதா, அதை பத்தி தான் யோசிப்பாங்க. முக்கால்வாசி இப்ப மக்கள் அந்த ஒரு ஸ்டேஜ்ல தான் இருக்கிறாங்க. மற்றபடி பெருசாலாம் அவங்களாம் யோசிக்க மாட்டாங்க. அதனால கொஞ்சம் யோசிச்சாங்களா அண்ணாமலை வர்றதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது.
ம்
யோசிக்காம நாங்க திருப்பி பழைய மாதிரி அன்னைக்கு காசு கிடைச்சா போதும், ஐநூறு கிடைச்சா போதும், ஆயிரம் கிடைச்சா போதும்னா திருப்பி அதே திராவிடம் தான், வேற ஒண்ணும் பண்ண முடியாது.
திராவிடத்துக்கு தமிழ்நாட்டில் ஒழிக்க முடியாதுன்னு சொல்ல வரீங்க.
ஒழிக்கலாம், மனக்கு மக்கள் மனசு வச்சா ஒழிக்கலாம்.
ஆ
நியாயமா வந்து யார் ஆண்டா நம்ம நாடு மற்ற நாடு கூட போட்டி போட்டுட்டு முன்னேறும்னு நினைச்சாங்கன்னா ஒழிக்கலாம்.
ம்
இல்ல பழைய மாதிரி அதெல்லாம் எனக்கு தேவையில்ல, அன்னைக்கு சோறு கிடைச்சா போதும்னு நினைச்சாங்கன்னா பழையபடி திராவிட கட்சி தான் வரும்.
திராவிடத்துக்கு தான் அப்படிங்களா?
ஆமா, வேற வழி கிடையாது. மக்கள் கிட்ட தான் இருக்கு.
மக்கள் தான் இருக்கு.
ஆமா, மக்கள் யோசிச்சாங்கன்னா மாற்றம் உண்டுங்க.
சரிங்க.
யோசிக்கலன்னா பழைய கதை தான்.
மக்கள் ஓட்டு என்ன பண்ணால் மக்கள் யோசிப்பாங்க?
யோசிக்கணும், தெரியணுங்க. படிச்சவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க, தெரியணும் அவங்களுக்கு.
நீங்கள் தான் சொன்னீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி படிச்சு முட்டாள்கள் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்ற மாதிரி.
அதான் சொல்றேன், படிச்ச படிச்ச படிச்சவங்களும் அந்த முட்டாளதான் இருக்கிறாங்க, என்ன பண்ண முடியும்?
ஆ
படிக்காதவங்க படிக்காதவங்க கூட யோசிக்கிறாங்க. ஆமா, படிக்காதவங்க கூட பரவாயில்ல, ஓரளவுக்கு யோசிக்கிறாங்க. படிச்சா நிறைய பேர் முட்டாளா இருக்கிறாங்க.
ஆ
காசு அன்னைக்கு காசு குடிச்சா போதும் அவங்களுக்கு, அன்னைக்கு வாழ்நாள் குவார்டர் கிடைச்சா போதும், பிரியாணி கிடைச்சா போதும்ன்றவங்கள நம்ம என்ன பண்ண முடியும்?
ம்
அவ்வளவுதான், வேற ஒண்ணும் பண்ண முடியாது. மக்கள் யோசிக்கணும், மக்களுக்கு தெரியணும். யார் வந்தா நாளைக்கு நாடு உருப்படும்ன்றது மக்களுக்கு தெரியணும். மத்தவங்களாம் சொல்லிலாம் தெரிஞ்சுக்க கூடாது. யதார்த்தமா புரியுங்க. ஒருத்தர் பேசுறதுல இருந்தோ நடைமுறையில இருந்தோ நம்ம எப்படி இருக்கிறோன்ற ஒரு சூழ்நிலை பாத்துங்க. இன்னைக்கு போன வாரம் கூட இந்த பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்ட் பத்தி அவ்வளவு கேவலமா போட்டிருந்தாங்க பேப்பர்ல.
ம்
அந்த மாதிரி நிர்வாகம், அந்த நிர்வாகம் அந்த மாதிரி இருக்குது. பூந்தமல்லி நிர்வாகம் அவ்வளவு இருக்குது. அது அவ்வளவுதான், ஒண்ணும் பண்ண முடியாது. சரியா யாரும் வழி நடத்தி செல்வாங்கன்ற ஜனங்க வந்து சிந்திக்க ஆரம்பிச்சாலே நாடு உருப்படும்.
சரிங்க.
அது படிச்சவங்க படிக்காதவங்க எல்லாம் வித்தியாசம் கிடையாது.
ம் சரி, வேறு என்ன சொல்ல விரும்புறீங்களா? அவ்வளோதானா?
சொல்லியாச்சு, அவ்வளவுதான். இனிமே.
Okay, thank you.